நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். திதி இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஏழு நிமிடம் வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஒன்பது மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை அதாவது இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை உத்ராடம், பின்பு திருவோணம். இன்று இரண்டு கண்ணும் திறக்கவில்லை, ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு இருக்கு. சரி, இன்றைய தினம் என்ன நாள்? சோமவார பிரதோஷம், மாத சிவராத்திரி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பதினைந்து நாளும் சிரார்த்தம் கொடுத்துக்கிட்டு வராங்க. அதில் இன்றைய தினம் விதவைகள் சிரார்த்தம் கொடுத்தால் ரொம்ப நன்மை. எல்லாரும் பெண்கள் வந்து சிரார்த்தம் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளேயே குரு சூரியன், கேது, புத பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான். இன்றைய தினம் மகர ராசிக்கு சந்திராசிரமம், திருவோணம் நட்சத்திரக்காரர். சரி, இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு உரிய ஒரு நாள். அதுவும் திங்கட்கிழமை சிவராத்திரியோடு இணை, மாத சிவராத்திரியோடு இன்னைக்கு இணைந்து வருவதால் இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பும் அது கூட ஒரு எலுமிச்சங்கனியும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் மணி அடித்து பூஜை பண்ணுறோம். அது டெய்லி அடிக்கிறோமா? இல்லை. டெய்லி அடிக்கலாம்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல. டெய்லி பூஜை பண்ணுறீங்க. சில பேர் என்னன்னா விளக்கு ஏற்றிட்டு கம்முன்னு போயிடுவாங்க. விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் விளக்கு ஏற்றும் போதும் இதை செய்யலாம். ஏன் மணி அடிக்க வேண்டும்? இந்த மணி எதுக்கு அடிக்கணும்? அதை அடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கண் திருஷ்டி பொடி நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஐஸ்வர்ய பொடி, இந்த வீட்டில் குலதெய்வ அருள் கிடைக்க நிறைய பேருக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் வந்து தெய்வம் வீட்டில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது எப்படி? அதே மாதிரி விற்காத இடம், நிறைய பேர் வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்கு. எனக்கு இடம் விற்கணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதில் உடன்பாடே நான் வைக்க மாட்டேன். ஏன்னா வாங்கிறது ரொம்ப கஷ்டம், விற்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு சில இடங்கள் வந்து விற்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அது விற்க முடியாத சூழ்நிலை இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த இடத்துல சல்லிய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த இடம் விருத்திக்கும் வராது. அதே சமயத்தில் விற்கணும்னு நினச்சாலும் விற்க முடியாது. அதற்கு பரிகாரங்கள் உண்டு. அதே போல் தன விருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷம், கடன் தீர. இந்த கடன் தீர்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கோயிலாக போய் செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் வீட்டில் இருந்தே அந்த கடன் தீருவதற்கு பூஜை முறைகள் இருக்கு. அது அந்த ஒரு எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீரும். எந்த ஒரு பூஜை செய்தாலும் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் கணக்கு உண்டு. அந்த முறைப்படி செய்யும்போது நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. அதனால் வேண்டுவோர் அணுகலாம். ஃபோன் பண்ணி கேளுங்க, ஆஃபீஸில் உள்ளவங்க பேசுவாங்க. இப்போது இந்த மணியோசை, வீட்டில் பூஜை செய்யும் போது நம்ம மணி அடிக்கிறோம் இல்லையா, அந்த மணி அடிப்பதனால் என்ன பலன்? இன்னொன்று என்னன்னா, அந்த மணிக்கே நம்ம பூஜை ஒன்று செய்யணும், தனியாக பூஜை செய்யணும். அது மணியும் நம்ம பூஜை அறையில் வச்சு தானே அதை எடுத்து அடிக்கும் போது தானே நமக்கு சத்தம் வருது. அப்போ அந்த மணிக்கும் பூஜை செய்யணும்ல.
எப்பொழுதுமே மணியடித்து பூஜை செய்வது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த மணிக்கே பூஜை செய்ய வேண்டும் என்ற பூஜா முறைகளும் இருக்கிறது. பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்னால் மணி அடித்தால் அந்த மணி சப்தம் கேட்டதும் வீட்டில் ஏதாவது துர்தேவதைகள் போன்றவை இருந்தால் அது வெளியே போயிடும். அதனாலதான் பாருங்க, பிராமணர்லாம் கோயில்ல கூட பூஜை நடக்கும்போது அந்த ஹோமெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மணியை ஒரு மூணு முறை அடிச்சுட்டு வச்சிருவார். அதுக்கப்புறம் மறுபடியும் அடிப்பார். அதே போல இந்த துர்தேவதை போன்றவர்களுக்கு மணி சப்தம் கேட்டால் பயம். அதனால் மணியடித்து அவைகளை விரட்டிவிட்டு பூஜையை ஆரம்பிப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஏன் இப்படி அடிக்க வேண்டும் என்றால், ஓடிப்போன துர்தேவதைகள் இருட்டிய பின் மீண்டும் ஒரு வேளை வந்து விடலாம். அவை இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும் என்றால் அவை இருக்கும் இடத்தில் தெய்வங்கள் வரமாட்டார்கள். தினமும் பூஜாமணி அடிப்பதால் அந்த மணி துர்சக்திகளை முற்றிலுமாக விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் தேவர்களையும் தேவகணத்தினரையும் அழைக்கவே இந்த பூஜையின் போது மணி அடிக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால மணி அடித்துதான் தினமும் பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். பூஜையின் போது இறைவனுக்கு படையல் போடுவதை நெய்வேத்தியம், நிவேதனம் என்று சொல்வர். நிவேதனம் என்ற சொல்லுக்கு அறிவித்தல் என்று பொருள். அந்த அறிவிப்பை நமக்கு வெளிப்படுத்துவதே மணியாகும். கிராமங்கள்ல கூட இந்த துர்தேவதைகளை சுற்றி கொண்டே இருக்கும். அப்படி கோயில்களில் காலை மாலை மணியடிக்கும் போது இந்த சப்தம் கேட்டதும் அந்த துர்தேவதைகள் கிராமத்தை விட்டே ஓடிவிடுமாம். இத்தகைய சிறப்புமிக்க இந்த மணிக்கே பூஜையும் செய்ய வேண்டும். இந்த பூஜாமணியின் அதிதேவதை யார் என்றால் வாசுதேவர். மணியின் நாக்குக்கு அதிதேவதை சரஸ்வதி. அடித்தல் அல்லது ஒளித்தலுக்கு அதிதேவதை சூரியன். நாதத்துக்கு அதிதேவதை ஈஸ்வரன். அதனால மணிக்கும் பூஜை செய்ய வேண்டும். பூஜை மணியில் நந்தி சிலை இருப்பதன் நோக்கம் என்ன தெரியுமா? வழிபாடு நடக்கும் இடத்தில் துஷ்ட சக்திகள் அண்டக்கூடாது என்பதற்காகவே பூஜை மணியை பயன்படுத்துகிறோம். சிவனுக்கு உரிய வாகனம் நந்தி. கைலாயத்தின் பாதுகாவலராக இருப்பவர் இவர். சிவபூஜை நடக்கும் இடத்தை நந்திதேவர் பாதுகாப்பதாக ஐதீகம். விஷ்ணு கோயில்களில் பூஜை மணியில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பார் அந்த மணி முனையில. காண்டாமணி பூஜைக்கான மந்திரம் என்ன அப்படின்னா, இதை எழுதி வச்சுக்கிட்டு அந்த மணிக்கு பூஜை செய்த பிறகு அந்த மணியை நீங்கள் அடிக்க தொடங்குங்கள். எப்படின்னா, ஆகமார்த்தம் து தேவனாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் காண்டாரவம் கரோம் யத்ய தேவதாக வானலாஞ்சனமக. இது என்ன அப்படின்னா, உள்ளத்தில் தூய்மையான உணர்வு எழுவதற்கும் தீய உணர்வுகள் வெளியேறவும் மணியை ஒலிக்கிறேன் என்பது அப்போ சொல்லும் ஸ்லோகத்தின் பொருள். மணி தொடர்ந்து ஒலிக்கும் இடத்தில் தீய சக்திகள் எப்பொழுதும் அங்கு வரவே வராது. நல்ல சக்தி அந்த இடத்தில் அதிகரிக்கும் என்பதுதான் ஐதீகம். அதனால வீட்டில் காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போன உடனே அந்த கண்டார்த்தம் என்ற பூஜையை செய்துவிட்டு அதன் பிறகு மணியை எடுத்து அடியுங்கள். அடிக்கும்போது நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக இந்த மணியை அடித்தால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் அத்தனையும் வெளியேறும். இதை எழுதி வச்சுக்கிட்டு செய்யுங்க. பூஜை செய்யும்போது பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே ஒரு பதினோரு மணியோ மூ மூணு முறையோ அந்த மணியை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையை ஆரம்பிங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலனையும் இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பிள்ளைகளின் கல்வி சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு மேம்படும். தள்ளி போன சில வேலைகளெல்லாம் நிறைவேறும். புதிய பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். மறைமுக திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்கள் திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கடன் தொடர்பான சிந்தனைகள் எல்லாம் ஏற்பட்டு விலகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துங்கள். வங்கி சம்பந்தமான காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். கால்நடை துறையில் மேன்மை ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் எல்லாம் விலகும். அரசு வழியில் சாதகமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டினை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் இன்னைக்கு ஏற்படும். தன வரவு சிறப்பாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக அமையும். வெளியூர் பயணங்களால் அனுபவம் கிடைக்கும். பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் குறையும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் எல்லாவற்றிலும் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வுகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்ப குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். தொழில் ரீதியான பயணங்கள்ல அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற பேச்சுக்கள் எல்லாம் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கும். ஆனால் இருந்தாலும் நிதானத்தோடு உங்களுடைய செயல்பாடு இருக்கட்டும். மனதிற்கு பிடித்தமான ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வாக்குறுதி கொடுக்கறத மட்டும் தவிர்த்துருங்க. அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்காதீங்க. புதிய வீடு கட்டுவது தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு நல்ல முறையில் கிடைக்கின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மற்றவர்களை எதிர்பார்த்து முடிவுகள் எடுப்பதை தவிர்த்திருங்கள். வண்டி வாகனங்கள் போது வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். மறைமுகமான விமர்சனங்கள்லாம் தோன்றி மறையும் உங்கள் மீது. எந்த ஒரு செயலிலும் திட்டமிட்டு செயல்படுங்கள், உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல பழைய நினைவுகள் நினைத்து மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். உங்களோட இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். உங்களோட அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்போ சரி, எப்பொழுதும் உங்களோட இருப்பவங்களும் சரி, அவங்கக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோடு பழகினால் சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள்லாம் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த சலசலப்புகளெல்லாம் குறையும். இறை வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைய தினம் தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க. ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்கோங்க. ஆரோக்கிய கன்னிராசி நேயர்களுக்கு பணம் வரும், காசு வரும், எல்லாம் வரும். ஆனால் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையில் இருக்கின்ற காசெல்லாம் செலவாகக்கூடிய ஒரு தருணம் இருக்குது, கவனமாக இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்துக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தைரியமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அரசால் அனுகூலம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் துடிப்போடு செயல்படுங்க. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவீங்க. அடிப்படை தேவைகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, காணாமல் போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. உயர் அதிகாரி அறிமுகம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சில வேலைகளை எல்லாம் விடாப்பிடியாக செயல்பட்டு அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்றைய தினம் உண்மையானவர்கள் யார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி உணவு விஷயத்துல கவனமாக இருங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. அதனால சில மாற்றங்கள் ஏற்படும். உடலில் எதிர்பாராத தன வரவு ஏற்படும். அடுத்த மொழி பேசும் மக்களின் உதவிகரம்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நாள். தந்தை வழியில் உதவிகரம்லாம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். திட்டமிடாத சில செலவுகளால் சில நெருக்கடிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதனால செலவை திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். சிக்கனமாக செலவு செய்யுங்கள். அப்போதான் சேமிப்பெல்லாம் அதிகரிக்கும். வியாபார ரீதியான செயல்களில் புதிய அனுபவம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனசுல ஒரு விதமான கவலைகள் ஏற்பட்டு விலகும். வாகன பராமரிப்பு செலவுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். அரசு செயல்களில் இருந்து வந்த முரண்பாடுகள்லாம் விலகும். வேலையை செய்யும் இடத்தில் ஆர்வத்தோடு செய்யுங்க. ஆர்வமின்மை ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. உங்களை நயமா பேசி உங்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதனால இன்றைய தினம் அந்த பேச்சுகளை நம்பி உங்களிடம் இருக்கின்ற நல்ல விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள் இன்றைய தினம். ஏன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. வியாபாரத்தில் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். மனதை பக்தியில செலுத்துங்க. விநாயகப் பெருமானை வணங்குங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய முரண்பாடுகள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு மறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க, புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய நண்பர்களின் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்கள் உதவியால் சாதகமான வாய்ப்புகள்லாம் அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் நிறைவேறும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் சலனம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சவாலான செயல்களையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய தினம் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறையும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் ஆதாயம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மின்சாதன பொருட்கள்ல கவனம் தேவை. எடுக்கின்ற முயற்சியில புதிய அனுபவம் ஏற்படும். பூர்வீக வீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். எதிர்பாராத தன வரவும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.